வணக்கம். தவெக தலைவர் விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்று அரசியலில் செயல்பட வேண்டும். மக்கள் உங்களை நம்பும் போது மக்களுக்காக எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் சண்டை போட வேண்டும். பாதியிலேயே விட்டுவிடக்கூடாது. மேடையில் தெலுங்கில் பேசும் போது புஷ்பா பட பாணியில் செய்கையுடன் பேசினார். மறைந்த ஆந்திர மாநில முன்னாள் முதலமைச்சர் ஓ எஸ் ஆர் ராஜசேகர் ரெட்டி எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ஓ எம் ஆர் சாலை துரைப்பாக்கத்தில் உள்ள ஐடி நிறுவனத்தில் ஒய் எஸ் ஆர் சி பி கட்சியின் சென்னை ஐடி விங்கு சார்பாக சிறப்பு இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக ஓ எஸ் ஆர் காங்கிரஸ் பார்ட்டி அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் ரோஜா பங்கேற்று ஓ எஸ் ஆர் ராஜசேகர் புகைப்படத்துக்கு மரியாதை செலுத்தி பின் இரத்த தான முகாமை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு செய்தியாளர்கள் சந்தித்த ரோஜா, இன்று ஓ எஸ் ஆரின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள். ஒய் எஸ் ஆரின் பின்னால் நாங்கள் இருப்பது எங்களுக்கு பெருமை. இன்று இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தேன். ஒய் எஸ் ஆர் மறைந்து பதினாறு வருடங்கள் ஆனாலும் அவரை நாங்கள் கடவுளாக மனதில் வைத்துள்ளோம். ஏழைகளுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஓ எஸ் ஆர் ஐ பின்பற்றி ஜெகனும் நடந்து வருகிறார். டிராமா ஆர்டிஸ்ட் பவன் கல்யாண் மற்றும் பொய்யான பேச்சை பேசி முதலமைச்சராக இருக்கும் இ வி எம் பாபு அவரை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆந்திராவில் இ வி எம் இயந்திரத்தை ஹேக் செய்துதான் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆந்திராவில் இ வி எம் கவர்மெண்ட் தான் ஆட்சி செய்கிறது. தேர்தல் வாக்குறுதி எதையும் நிறைவேற்றாத அரசாக ஆந்திர அரசு செயல்பட்டு வருகிறது. சந்திரபாபு நாயுடுவின் சொந்த மாவட்டமான சித்தூரில் மாம்பழ வியாபாரிகள் பெரும் கஷ்டங்களை சந்தித்து வருகிறார்கள். பவன் கல்யாண் ஷூட்டிங் செய்து கொண்டு ஷூட்டிங் பிஸியில் உள்ளார். பவன் கல்யாண் ஆந்திராவில் சிவப்பு வேட்டி, தமிழ்நாட்டில் பச்சை வேட்டி. திடீரென பவன் கல்யாண் நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன், இங்குதான் வளர்ந்தேன் என சொல்வதற்கான காரணம் என்ன? பழனிசாமி திடீரென பவன் கல்யாணுக்கு பக்தராக மாறிவிட்டாரா? பவன் கல்யாணுக்கு பைத்தியம் முற்றிவிட்டது. ஆந்திர பிரதேசத்தில் மக்கள் படும் கஷ்டம் பவன் கல்யாணுக்கு வாக்களித்தால் எல்லா இடத்திலும் ஏற்படக்கூடும். மக்கள் தகுதியானவர்களை முறையாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பவன் கல்யாண் டைம் பாஸ் செய்து வருகிறார். சீரியஸ் அரசியல்வாதி கிடையாது. எம்ஜிஆர், என் டி ஆர், ஜெயலலிதா உள்ளிட்டோர் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு படத்தில் நடிப்பதை நிறுத்திவிட்டார்கள். இப்போது சினிமாவில் இருந்து வருபவர்கள் டைம் பாஸ் பாலிடிக்ஸ் செய்து வருகிறார்கள். சினிமாவில் இருந்து வருபவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள். சினிமாவில் இருந்து வருபவர்கள் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் ஃபுல் டைம் பாலிடிக்ஸ்க்கு வர வேண்டும். நடிகர் விஜய் எம்ஜிஆர், ஜெயலலிதா, என் டி ஆர் மாதிரி செயல்பட வேண்டும்.
மக்கள் உங்களை நம்பும் போது மக்களுக்காக எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் சண்டை போட வேண்டும். பாதியிலேயே விட்டுவிடக்கூடாது. சினிமா ஆர்டிஸ்ட் பப்ளிசிட்டி உள்ளது. அதனால் அவர்கள் செய்யும் கெட்ட காரியங்கள் வெளியாகி விடுகிறது. அவர்கள் செய்யும் நல்ல காரியங்கள் பெரிதாக வெளியே வரவில்லை. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் போட்டியில்லை.